யார் வந்து அதிகமாக தோக்குறாங்க அப்படின்னா, எஸ், யார் வந்து அதிகமாக தோக்குறாங்க அப்படின்னா, யார் அதிகமாக முயற்சி பண்றாங்களோ அவங்க அதிகமான தோல்வியை எடுத்துக்குவாங்க. தோல்வி அவங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து தோல்வியே எடுத்துக்க கூடாது, நான் ஒரு கான்ஸ்டன்ட் வின்னரா, எப்பவுமே வின்னரா இருக்கணும் அப்படின்னா பெஸ்ட் எதுவுமே ட்ரை பண்ணாம இருந்தா என்னதுன்னா தோல்வியோட நம்பர் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் வந்து கம்மியா இருக்கும். நம்பர் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எந்த முயற்சியுமே பண்ணாம இருக்கிறது ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் வெயிட் பண்றது உண்டு. ஒருவேளை இதை பண்ணுனா நமக்கு வந்து சீக்கிரம், ஒருவேளை தோல்வி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் தோல்வி அடையிறதுக்கு விரும்பல அப்படிங்கிறதுக்காகவே I am not talking about இது வந்து கான்சியஸா பண்றதா நான் சொல்லலை, அன்கான்சியஸா இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்றேன். நான் வந்து ஒரு ஃபெயிலியரா இருக்க விரும்பல அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோட இது இருக்கு. நம்ம நிறைய முயற்சி பண்ணோம் அப்படின்னா நிறைய ஃபெயிலியர் ஆகும். அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு நார்மல் கம்பெனி, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுக்கலாம். சாஃப்ட்வேர் கம்பெனி அல்லது ஆப் கிரியேஷன் அல்லது சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கம்பெனி எத்தனை தடவை ஃபெயிலியர் ஆயிருப்பாங்க? நிறைய தடவை ஃபெயிலியர் புதுசு புதுசாக செஞ்சிருப்பாங்க, நிறைய தடவை ஃபெயிலியர் ஆயிருப்பாங்க. இதே வந்து கூகுள் கம்பேரிட்டிவ்லி கூகுள் வந்து எத்தனை தடவை ஃபெயில் ஆயிருப்பாங்க? மற்ற எல்லா கம்பெனியும் கம்பேர் பண்ணும்போது அவங்க நம்பர் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்? அவங்க புதுசு புதுசாக நிறையா ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணதுல 80% ஃபெயிலியர் ஆயிருக்கும். இது வந்து ஆப்வியஸ் எவ்ரிவேர். 20% தான் சக்ஸஸ் ஆயிருக்கும். அந்த 20% சக்ஸஸ்ல இவங்க நம்பர் 1 கம்பெனி இன் this வேர்ல்டா இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கணும், அதுல எவ்வளவு தோல்வி அடைஞ்சிருக்கணும், ரைட்? ஸோ நம்பர் ஆஃப் தோல்வி தான் நம்பர் ஆஃப் வெற்றிக்கு காரணம். 8 தோல்விக்கு 2 வெற்றி காரணம், ரைட்? 8 தோல்விக்கு 2 வெற்றி காரணம். ஸோ மீடியாக்கர்ஸ் 8 தோல்வி பார்ப்பாங்க. எத்தனை தடவை தோல்வி ஆகிட்டே இருக்கிறது, ச்சே வெறுத்து போகுது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இது வந்து is the statement of mediocres. Yes, successful people 8 தோல்விக்கு அப்புறம் அந்த ரெண்டு இது இருக்கும். மிஸ்டர் பிரைன் ட்ரேசி அழகா சொல்லுவார், ஃபெயிலியர் ஆச்சா சந்தோஷப்படுங்க, கொண்டாடுங்க, எஸ் யா ஃபெயிலியர் ஆயிட்டேன், because அந்த ரெண்டு தோல்வி 2 வெற்றி கிடைக்கும். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த 10ல அந்த 2 எங்க வேணாலும் இருக்கலாம். Okay, let us assume that கடைசியில தான் இருக்குன்னு அசியூம் பண்ணிக்கலாம். ஓகே, 10 விஷயங்களை கடைசி 2 தான் வெற்றின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் எடுக்கிறோம், நம்ம பண்றோம், தோல்வி அடைகிறோம், சந்தோஷப்படுங்க. யா, ஏன்? Because அந்த தோல்வி அந்த வெற்றிக்கு நம்ம ஒரு ஸ்டெப் தள்ளி போயிட்டோம், தோல்வி அடைஞ்சு தள்ளி போயாச்சு, ஒரு ஸ்டெப் வந்தாச்சு. I am just close, இன்னும் 9 ஸ்டெப்ஸ் அல்லது இன்னும் 7 ஸ்டெப்ஸ் தான் அந்த 2 தோல்வி 2 வெற்றி எடுக்கிறதுக்கு. Okay, just tick it, that is also வெற்றி. ஏன் வெற்றி? Because தோல்விங்க ஒரு ஸ்டெப்ல ஏறிட்டேன், அடுத்த வெற்றிக்கு போக போறேன். ஏறி முன்னேறணும், முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே. மக்கள் தோல்விங்கிறதா பார்ப்பாங்க, பட் தோல்வியை தாண்டி அடுத்த லெவலுக்கு நம்ம போறோம் அப்படின்னா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், அண்ட் முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியா இருப்பது தான் வெற்றி, ரைட்? ஸோ இது எல்லாமே நம்ம சொல்லலாம். பட் அதை வந்து அதாவது தெரிஞ்சுக்கிறது வேற, புரிஞ்சுக்கிறது வேற. தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா நாலேஜா எடுத்துக்கிறது, புரிஞ்சுக்கிறது அப்படின்னா ரியலைஸ் பண்ணிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற ரிசல்ட் எடுக்கிறேன் அப்படிங்கிறது புரிதலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சுட்டு அப்படிங்கிறது நாலேஜா மட்டும் வச்சுக்கோங்க. நமக்கு லைஃப்ல நிறைய விஷயங்கள் நாலேஜா மட்டும் இருக்கும். Knowing and not doing is equal to not knowing. தெரிஞ்சுக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சும் பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம், right? So what we want to implement.